தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான தமிழகம் மற்றும் புதுவை வானிலை அறிக்கை பார்க்கும் பொழுது நாம் எதிர்பார்த்த, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு வலுவடையக்கூடும். குறிப்பாக அதாவது நீலகிரி பகுதிகளில் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு 118 மில்லிமீட்டர் அளவிற்கு அவலாஞ்சி பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்களில் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு, நடுவட்டம் 73, அப்பர் பவானி 58, பார்வுட் 56, இப்படி பல இடங்களில் நீலகிரி பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் சின்னக்கல்லாறு பகுதியில் 82 மில்லிமீட்டர், சின்கோனா 56, வால்பாறை 53, வால்பாறை 51, சோலையாறு 46. நாம் எதிர்பார்த்தது, அதாவது இன்றைக்கு உச்சபட்ச மழைப்பொழிவாக அமையப்பெறும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடங்கள் இன்றைக்கும் வலுவாக மழைப்பொழிவு அமையும் கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். ஏன்னா அந்த ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தின் இடைப்பட்ட பகுதிகளில் நிலவி வந்த அந்த காற்று சுழற்சியானது மெல்ல மெல்ல நகர்ந்து தற்பொழுது அலகாபாத்தை ஒட்டிய தென்கிழக்கு புறமாக இந்திய நிலப்பரப்பு மீது சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதன் காரணமாக நமக்கு நேற்றுக்கே அறிவித்திருக்கிறோம், வெப்பச்சலன இடிமழையானது தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் குறைந்து பரப்பில் காணப்படும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியே நேற்றைக்கு எங்கேயுமே பெரிதளவுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்காமல் திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மட்டும் ஒரு இரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பொழிந்தது. சென்னையின் சில இடங்களில் லேசான தூறல் துளி, இப்படி வட மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்துடன் சூழ்ந்த ஒரு வானிலையாக அவ்வப்பொழுது தூறல் துளி அப்படின்ற மாதிரி மழை வருவது போன்ற ஒரு சூழல் அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளில் அதனுடைய தாக்கம் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது கிடைக்கப்பெறும் என்று அறிவித்திருந்தோம். அதே போல் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளில் இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலான இடங்களில் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தியுள்ளதுன்னு சொல்லலாம். இந்த அதிகபட்ச உச்ச மழைப்பொழிவு இன்று ஒரு நாள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கேரளாவில் வலுத்து, அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் வலுத்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாளை முதல் படிப்படியாக இந்த தீவிரமானது சற்று குறைந்து காணப்படும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி குறிப்பாக வடகிழக்கு மற்றும் வட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு தற்பொழுதே நான் அறிவித்துக் கொண்டிருக்க இந்த வேளையிலே வடக்கு புறமாக இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் நல்ல கனமழையாக அப்படின்ற மாதிரி பொழிந்து கொண்டு வருகிறதுன்னு சொல்லலாம். அதாவது தெலுங்கானாவாக இருந்தாலும் சரி, ஆந்திர பிரதேசம், இன்னும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் நியூ டெல்லி, புதுடெல்லி மற்றும் ராஜஸ்தான், குஜராத்தை ஒட்டிய உட்புற பகுதிகளில் இப்படி பல இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து குவிய போகிறதுன்னு சொல்லலாம்.
இது போன்ற இந்த மழைப்பொழிவு தமிழகத்தில் இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன இடிமழையானது இந்த தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பொழுது மாத இறுதி நாளிலிருந்து நமக்கு மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. 30, 31 முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்தபடியாக ஜூலை, அதாவது ஆகஸ்ட் மாத முதல் வார பகுதிகளில் வெளுத்து வாங்க காத்திருக்கிறது மாலை இரவு இடிமழை, காற்றுடன் கூடிய கனமழையாக இருக்கும். இதை நாம் கரெக்டாக, அதாவது எதன் காரணமாகன்றது நேற்றைக்கு நம்ம விளக்க அறிக்கை கொடுத்துருக்கோம். தென்மேற்கு பருவ காற்று பின்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று அவ்வப்பொழுது இந்த மாலையில் ஏற்படக்கூடிய காற்று குவிதலின் காரணமாக நல்லதொரு மழைப்பொழிவை அமையப்பெறும் என்று அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிகிறது. அதுவும் குறிப்பாக இரண்டாவது வார பகுதிகளில் தமிழகம் மற்றும் கேரள பகுதிகள் மீது வளிமண்டல சுழற்சியாக அமையப்பெறும் சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக புழுக்கம் மற்றும் வெயிலுக்கு இடைப்பட்ட பிறகு நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவாக இந்த முதல் வார பகுதிகளில் கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக தீவிரமாக அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. தற்போதைய அமைப்பின்படி இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நமக்கு வந்து ஒரு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அந்த புழுக்கத்தை ஏற்படுத்தி மாலை இரவுக்கு பின்பாக நல்ல கனமழையாக பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு, குறிப்பாக மத்திய பகுதிகள் எடுத்துக்கொண்டால் அந்த பகுதிகளிலையும் ஒரு மழைப்பொழிவு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட உள்பகுதிகளில் மழைப்பொழிவு, டெல்டாவின் வடக்கு புறமாக சற்று அதிக வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா தெற்கிலிருந்து நுழையக்கூடிய காற்று சற்று வலுவாக இருக்கும் பட்சத்தில் அது மத்திய உள்பகுதிகளில், வடக்கு உள்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி குவிய செய்யும். ஆனால் மழைப்பொழிவு உருவாகக்கூடிய இடங்கள் அப்படின்ற போது மேற்கிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இது அப்படியே சென்று கிழக்கு காற்றை சந்திப்பு ஏற்படுத்தி உட்புற பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது இப்படி இருக்க காலகட்டத்தில் கண்டிப்பாக விவசாயத்தை சார்ந்தவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சேஃப் ஜோனாக இருந்துக்கங்க. முதல் வார பகுதிகளில் மழை பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது நம்ம அறிவித்திருக்கிறோம். ஸோ இது இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்னும் மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுப்போம். இன்றைக்கான வானிலை அமைப்பு, அதாவது வெப்பச்சலன இடிமழை குறைந்து பரப்பில் இருந்தாலும் டெல்டா மற்றும் தென்கடலோரத்தின் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு மழை வாய்ப்பாக தெரிகிறது. உட்புற தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைக்கே அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் உச்சபட்ச மழைப்பொழிவாக இன்றைக்கு அமையப்பெறும். அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் அந்த மழையும் சற்று பின்னடைவாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடிய பட்சத்தில் ஸோ இப்போ காற்று வந்து சற்று உள்ள தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்றல் காற்றாக நல்ல ஒரு காற்று வீசிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். வானிலை ஏதாவது மாறுதல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிக்கிறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.